தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
இல்ல என்ன சாமியார் மாதிரி வர?
அதுவாமா, அதுல ரத்த கரை படைஞ்சிருச்சுல, அதான் துணியை மாத்திட்டேன்.
சரில, இதுவும் நல்லா தான் இருக்கு, சாமியார் மாதிரி.
இனிமே அப்படி தானே போகணும். அப்பா வந்துட்டாங்களா?
ஆமால வந்துட்டாங்க, மூஞ்சி கை கால் கழுவிட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா?
என்ன இன்னைக்கு அப்பாவை தேடுதே?
சும்மாதான்.
நீ சும்மா தேட மாட்டியே, ஏதாவது காரணத்தோட தான் தேடுவே.
என்ன காரணம்?
கல்யாண தேதி எப்படின்னு கேட்க வந்திருப்ப.
ஓ அப்படியா?
உங்க அப்பா வந்தாச்சு.
என்ன என்னை தேடினீங்களாமோ? ஆமாப்பா, நான் தான்ப்பா தேடினேன். என்ன விஷயம் கௌதம்? உட்காருங்கப்பா. சரிடா. என்ன கௌதம்? அது வந்துப்பா, சும்மா எதுனாலும் சொல்லு. எனக்கு அவசரமா கனடா போக வேண்டியிருக்கு. அதனால என்ன கௌதம்? கல்யாணத்தை நிப்பாட்டிருங்க. எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம்.
இல்ல என்ன சொல்லுதே?
கல்யாணம் வேண்டாம்னு சொன்னேன்.
இல்ல ஏம்ல
கனடா அர்ஜென்ட்டா போக வேண்டியிருக்கு.
பொண்ணு வீட்டுல கேட்டா என்ன சொல்லுவோம்?
பொண்ணு வீட்டுல கேட்டா இப்போ அவனுக்கு அவசரமா கனடா போக வேண்டியிருக்கு, கல்யாணம் இப்போ வேண்டாம்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிருங்க. என்ன கௌதம் இப்படி பேசுற? டைம் இல்லப்பா. அப்ப நிச்சயதார்த்தமாவது பண்ணி வச்சிருவோமா? இல்லப்பா, நான் வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். ரெண்டு வருஷம் ஆயிருமேடா. அது வரைக்கும் அந்த பொண்ணு வீட்டுல பொண்ணு வச்சுக்க மாட்டாங்களே. வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுத்தா கொடுத்துட்டு போறாங்கப்பா. என்ன கௌதம், உனக்காக பொண்ணை வச்சிருக்க சொல்லணுமா? இல்லப்பா, அதெல்லாம் வேண்டாம்.
என்னல பேசுற?
என்னாச்சு?
நேத்து வரைக்கும் வீடியோ கால்ல பேசிட்டு இருந்தேன், இன்னைக்கு என்னாச்சு? அந்த பொண்ணு ஏதாவது சொன்னாலா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு அர்ஜென்ட்டா கால் வந்துச்சு, அதனால தான் சொல்றேன். நான் சொன்னதை சொல்லிருங்க பொண்ணு வீட்டுல. சரி கௌதம், சொல்லிருந்தேன். வேற பொண்ணு பார்க்கணுமா? அது உங்க இஷ்டம்ப்பா, பாப்போம். நான் போயிட்டு வந்துக்கிட்டேன்.
எனக்கு ஏதோ தப்பா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
நீ இன்னைக்கு வந்து கோலமும் சரியில்லை, உன் மூஞ்சும் சரியில்லை, என்ன நடந்துச்சுன்னு சொல்ல மாட்டேங்கிற. என்ன கௌதம், என்ன மறைக்கிற?
நான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டேன், இன்னும் என்னமா துருவி துருவி கேட்க? சும்மா இரு சீதா, எதுவும் கேட்காது. நான் பொண்ணு வீட்டுல சொல்லியிருந்தேன் கௌதம். சரிப்பா. பெரியம்மா வந்து சொல்லிட்டு போனாங்களே, அவங்க பொண்ணோட நிச்சயதார்த்தம் வரைக்கும் இருப்பியா? ஆ இருப்பேன்ப்பா.
அவ்வளவு நாள் வரைக்கும் இருப்ப, ஆனா நிச்சயதார்த்தம் வேண்டாங்க, அர்ஜென்ட்டா கூப்பிட்டாங்கன்னு எங்ககிட்ட போய் சொல்றேன்.
உண்மையை தான் சொல்றேன்.
அவன் ஏதோ மறைக்காங்க, அவளுக்கு இவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதை எல்லாத்தையும் மறைக்க நம்ம கிட்ட இருந்து.
தெரியுது சீதா, நம்ம எதுவும் கேட்க வேண்டாம். வாழ போறது அவன், நம்ம என்ன சொல்றதுக்கு இருக்கு? விருப்பம் இல்லைன்னு சொன்னா விட்டுற வேண்டியதான். கல்யாணத்தை நிப்பாட்டுங்கன்னு சொன்னா நிப்பாட்டிடணும். கல்யாணத்தை நடத்துங்கன்னு சொன்னா நம்ம நடத்தணும். பிள்ளைகளோட விருப்பம் தானே நம்ம விருப்பம்.
அம்மா அப்படி சொல்லி சொல்லி தானே ரெண்டு தரதலைகளை விட்டாச்சு.
ஆரம்பிக்காத. உன்னையும் நான் காதலிச்சு தான் கூட்டிட்டு வந்தேன், என்ன மறந்துட்டியா என்ன? அவனை காதல் கல்யாணம் பண்ணி தனியா போயிட்டானோன்னு வருத்தப்படுதே. நீயும் என்னை தனியா தானே கூட்டிட்டு வந்திருக்க. இந்த வயசுல கூட என் ஐயாவும் அம்மையும் தனியா தானே பொங்கி சாப்பிடுதாவ? எல்லாம் உன்னால தானே.
என்ன என்னைய மட்டும் பேசியே? நீங்க மட்டும் தான் அவங்களுக்கு பிள்ளையோ? மத்தவனால எங்க போயிட்டானுவ? எல்லாரும் அவன் அவன் பொண்டாட்டி கூட தான் தனியா போயிருக்கானுவ. சொல்ல வந்துட்டியே.
சரி ஆரம்பிக்காத, சோறு போடுன்னு சாப்பிட்டுட்டு கிளம்பட்டும்.
போட்டு தாரேன்.
கௌதம் சாப்பிட்டானா?
இல்ல வேண்டாம்னு சொல்லிட்டான்.
கௌதம், என்னப்பா சாப்பிடலையா? இல்லப்பா, எனக்கு வேண்டாம், வயிறு பசிக்கல. ஏன் பசிக்கல? அப்பா ஊட்டி விடட்டுமா? வேண்டாம்ப்பா. ரெண்டு வாய் சாப்பிடுறியா? சரிப்பா சாப்பிடுறேன். சரி வா, அப்பா பக்கத்துல வந்து உட்காருவா. என்ன கௌதம்? சொல்லுங்கப்பா. ஒண்ணும் இல்லடா. சரிப்பா.
எனக்கு ஆத்திரமா வருது சிவகாமி. என்னத்த சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டினாலும் தெரியல.
நம்மகிட்ட சொன்னதான் மருமகிட்டே சொல்லியிருப்பாளா இருக்கும். அதை சொல்லி தான் நிப்பாட்டிருப்பா. இனிமே என்ன மருமகன்னு சொல்லிக்கிட்டு அதான் சொல்ல விடாம பண்ணிட்டால.
அதானே சிவகாமி, நல்ல பையன், நல்ல மாப்பிள்ளை. எனக்கு உன் மவளை கழுத்து நினைச்சு இப்பவுமே கொன்றுலாமான்னு தோணுது.
நான் அதான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன், பொட்ட பிள்ளைகளெல்லாம் படிக்க வைக்க கூடாதுன்னு. நீங்க எங்க கேட்டீங்க? ஓவரா செல்லம் கொடுத்து வளர்த்தீங்க. என்ன செஞ்சுட்டா பாத்தீங்களா? வார மாப்பிள்ளை எல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு கழிச்சானுவன். இப்போதான் ஒரு மாப்பிள்ளை வந்து இவ்வளவு வேணும்னு சொல்லியிருக்காங்க. இவளும் பிடிச்சிருக்குன்னு தான் சம்மதிச்சா. பேர் என்னாச்சோ தெரியல, பேர் பிடிக்கல கல்யாணத்தை நிப்பாட்டுங்கன்னு நம்மகிட்ட சொன்னான். சொன்ன மாதிரியே நிப்பாட்டிட்டா. மருமகிட்ட என்ன சொன்னாலும் அவிய கோவப்பட்டு கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாவ. வந்துட்டா.
என்ன என்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்களோ?
ஆமா,
உங்களுக்கு வேற வேலை கிடையாது. நான் போறேன் என் ரூமுக்கு.
நில்லு.
என்ன?
மருமகன் கிட்ட என்ன சொன்ன?
நான் ஒன்றும் சொல்லலையே.
உண்மையை பேசுவியா?
உண்மையை தான் சொல்றேன், நான் எதுவுமே சொல்லலையே. இப்போ என்னாச்சு?
நீ நினைச்ச மாதிரியே கல்யாணம் நின்னு போச்சு.
ஏன்?
நீ என்ன சொன்னியோ? கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க.
நான் எதுவும் சொல்லலப்பா.
மறுபடியும் மறுபடியும் போய் சொல்லாத சக்தி.
உண்மையை தான் சொல்றேன், நான் எதுவும் சொல்லல.
பிறகு எதுக்கு கல்யாணத்தை நிப்பாட்டினாங்க?
ஏன் நிப்பாட்டினாங்கன்னு எனக்கு என்னப்பா தெரியும்? என்ன காரணம் சொன்னாங்க?
அன்னைக்கு வரைக்கும் ரெண்டு மாசம் கழிச்சு தான் கனடா போகணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க அர்ஜென்ட்டா போகணும்னு.
ஓ, அப்படியே சொன்னாங்க.
அதெல்லாம் காரணம் இல்ல.
வேலை இருந்திருக்கும், அதனால தான் போகணும்னு சொல்லியிருப்பாங்க.
அப்போ உனக்கு தெரியாதா? தினமும் ஃபோன் பேசுறது தானே? உன்கிட்ட சொல்லலையா?
சொன்னாங்க,
அப்போ அதை எங்ககிட்ட ஏன் சொல்லல?
அவங்க சொல்லிடுவேன்னு சொன்னாங்க.
சரி நீ போ.
எனக்கு இவ எப்படி பேசுறா?
பொய் சொல்றா. இவ தான் ஏதோ சொல்லி அவங்க கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்காங்க.
என்னங்க சொல்லியிருப்பா?
தெரியல என்ன செய்ய, நம்ம தலை விதி. இவளுக்கு இன்னும் மாப்பிள்ளை தேட வேண்டியிருக்கு. முடிஞ்சதுன்னு நினைச்சேன். இவ ரொம்ப வருத்தப்படுவா சிவகாமி. நல்ல மாப்பிள்ளை வேண்டான்னு சொன்னதுக்கு யானை தான் தலையிலேயே மண்ணாரி போட்டுக்கிட்ட மாதிரி இவ பண்ணிட்டா. வருத்தப்படுவா.
என்ன திவ்யா, ஏதோ பேசணும்னு உட்காரச்ச?
சொல்றேங்க. ராமகிருஷ்ண மாமா இருக்காங்கல்லாங்க?
ஆமா, அவங்களுக்கு என்ன ரிசப்ஷனா?
இல்லைங்க, மாமாவை யாரோ வெட்டி விட்டாங்களாம்.
பிறகு என்ன திவ்யா சொல்ற?
ஆமாங்க,
எப்படி நடந்தது?
நேற்று தாங்க காலையிலே நடந்துட்டோம்.
ஐயோ, அதை ஏன்டி இப்போ சொல்ற?
எங்களுக்கே நேற்று நைட்டு தானே தெரிஞ்சுது.
அப்போ நேத்து நைட்டு ஃபோன் பேசும்போது ஏன்டி சொல்லல?
நம்ம ரெண்டு பேரும் ஃபோன் பேசி முடிச்சதுக்கப்புறம் சொன்னாங்கங்க.
அப்போ உடனே சொல்லிருக்கலாம்ல, நான் போய் பார்த்துருப்பேன்ல.
இல்லைங்க, அந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் விட மாட்டாங்களாம். அது விசிட்டிங் ஆறு இல்லையா, அதனால தான் நேற்று நைட்டே எங்கள் அப்பா அம்மாவும் போகணுன்னு இருந்தாங்க. ஆனால் அவங்களும் இதனால தான் போகல.
அப்போ வா, இப்போ போய் பார்த்துட்டு வருவோம்.
இல்லைங்க, அப்பா அம்மாலாம் இப்போ போகிறாங்க. நம்ம சாயங்காலம் போய் பார்த்துட்டு வருவாங்க.
ராமகிருஷ்ணா இப்போ எப்படி இருக்கானா?
ஐசியூவில் தான் வச்சிருக்காங்களாம். ஆனால் கிரிட்டிக்கல் ஸ்டேஜை தாண்டிட்டாங்களாம்.
ஓ அப்படியா, சரி திவ்யா, அப்போ நம்ம சாயங்காலமே போய் பார்ப்போம்.
ஏல
என்னங்க வந்துட்டா உங்க காதலி.
எனக்கு காதலியா? அது யாரு?
நீங்க பின்னாடி திரும்பி பாருங்க.
ஏய் நீயா?
ஆமால, நானே தான்.
என் பொண்டாட்டி என்ன சொன்னான்னு கேட்டியா?
என்ன சொன்னா?
அப்ப நீ கேட்கலையா?
என்னல சொன்னா?
ஆ, உங்க காதலி வந்துட்டா திரும்பி பாருங்க. என்ன
ஏல அவ தான் அப்படி சொல்லுதானே, நீ என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்க என்னைய பார்த்து?
உன்னை நான் காதலியே நினைச்சு பார்த்தேன், அதான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
ஏல எனக்கு என்ன குறைச்சலு, நான் அழகா தானே இருக்கேன்.
அந்த ரெண்டு பல்லு நின்றுகிட்டு இருக்கு, அழகா இருக்கேங்க. ஆமா, அது எதுக்கு கிளவி வச்சிருக்க?
இப்போ அதை ரொம்ப அவசியமா தெரிஞ்சுக்கிடணுமோ?
நீ தான் சொல்லேன்.
சரி இல்ல சொல்லுதே, நீ இவ்வளவு கேட்டதுனால நான் சொல்லுதேன்.
ஏதோ பெருசா கதை வச்சிருப்பான்னு நினைக்கேன்.
ஆமாங்க,
உட்காரு.
அதெல்லாம் நீ சொல்ல வேண்டாம், நானே உட்காந்துருவேன்.
ஏதாவது சொல்றதுக்கு ஆமான்னு சொல்றதாலான்னு பாருங்களேன். எதை கேட்டாலும் எடக்கு முடக்க தான் பேசுதா.
சரி சொல்லு, பல்லு நின்றதுக்கான கதை என்னன்னு சொல்லு. கேட்டுட்டு போறேன், எனக்கு ஆயிரம் சொல்லி கிடக்கு.
உன் ஜோலியெல்லாம் விட்டுட்டு கேட்குற கேள்வி அது.
சும்மா வள வளன்னு பேசாத கிழவி. திவ்யாக்கு நேரமாவது எனக்கு நேரமாவது, சீக்கிரம்.
சொல்லுதம்ல பறக்காத. கோயில்ல தேங்காய் வடல போட்டாவ, அதை எடுத்து கடிச்சேன், அதுல தான் பல்லு இப்படி ஆகி போச்சு.
ஆ ஆ
தூ
ஆ தூ.
ஏன்னா நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு ரெண்டு பேர் துப்புதியே?
இது ஒரு கதைன்னு எங்ககிட்ட சொல்லி எங்க டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏன்னா நீ தானே கேட்ட, அதானே சொன்னேன்.
தப்புதான். ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கதை வச்சிருப்பேன்னு நினைச்சேன். ஆனா இந்த கட்டேரி பல்லுக்கு பின்னாடி இப்படி ஒரு கேவலமான கதை வச்சிருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை கிழவி.
உள்ளதை சொல்லுதேன்.
சரி, நாங்க கிளம்புதோம்.
போறியாங்க?
ஆ அப்புறம்
பாத்தீங்களாங்க, உங்களை விடுறதுக்கு மனசே இல்லை அவளுக்கு.
அதானே திவ்யா, என்னை விடுறதுக்கு யாருக்குமே மனசு இருக்காது.
ஐயடா ரொம்ப தான். வாங்க கிளம்புவோம். கிளவி இப்படிதான் அறுத்துக்கிட்டே இருப்பா.
அதுவும் சரிதான், வா போவோம். ஏ கிழவி பாய்.
ஏ நில்லு.
எதுக்கு?
ஏல எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைல, என் புருஷன் என்னை விட்டு ஓடி போயிட்டான்.
என்ன சார்?
என்னங்க நீங்க இங்க வந்துருங்க.
எதுக்கு திவ்யா?
நீங்க என் பின்னாடி வாங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அவ ஏதோ புருஷன் ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டு இருந்தா.
நீங்க என் பின்னாடி வந்து நின்னுங்க, அவ்வளவுதான்.
ஏ சும்மா இரு திவ்யா, என்னதான் கிழவி சொல்லுதான்னு கேட்போம்.
எனக்கு வேண்டாங்க, என் பேச்ச கொஞ்சம் கேளுங்க.
சும்மா இருடி கிழவி, கண்டினியூ.
வேண்டாம்,
எதுல விட்டேன்?
ஆ உன் புருஷன் ஓடி போயிட்டான்னு சொன்னியே, அங்கதான்.
ஆமால, என் புருஷன் ஓடி போயிட்டான் பாத்துக்க.
அதனால என்ன?
நான் கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல அவர்கிட்ட மாட்ட வேண்டியதா இருந்துச்சு.
சரி,
பைக்ல போனதே இல்ல.
அதுக்கு
பைக்ல போகணும்னு ஆசையா இருக்குல்ல, கூட்டிட்டு போயேன்.
நான் சொன்னேன், நீங்க கேட்டீங்களா?
இரு திவ்யா, பொறுமையா டீல் பண்ணுவோம்.
என்னத்த பொறுமையா டீல் பண்ண போறீங்க? அவ ஒரு விவகாரம் பிடிச்சவா. வாங்க போவோம்.
ஏ சும்மா இரு.
என்ன சும்மா இருக்கணும்?
அவன் மயங்கி போயிருக்கான் என்னைய பார்த்து.
ஏ கிழவி, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
நீ இரு திவ்யா, அவ விளையாட்டு பண்ணிட்டு இருக்கா.
அதான் தெரியுதே. என்ன உட்காருதீங்க? எனக்கு நேரம் ஆயிட்டு வாங்க.
போலாம் திவ்யா. இங்க பால் கிழவி, உன்கிட்ட நான் ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன்.
சொல்லுல கேப்போம். அழகா பேசல.
ம்
Thank you கிழவி.
சரில, ஏதோ சொல்ல வந்தியா சொல்லு.
என் பொண்டாட்டி உன்னையே தெரியாம ஒரு வார்த்தைக்காக காதலின்னு சொல்லிட்டான். அதுக்காக அதே பிடிச்சி வச்சுட்டே இருக்கக்கூடாது, சரியா?
ஏல அதுக்கும் நான் கேட்டதுக்கும் என்னல சம்பந்தம்?
வேற நீ தானே என்னை பைக்ல கூட்டிட்டு போக சொன்ன.
வேற எனக்கெல்லாம் ஓட்ட தெரியும், உன்னைய தான் கூட்டிட்டு போக சொல்லுவேன்.
அதெல்லாம் முடியாது. என் பொண்டாட்டி தவிர அந்த பைக்ல வேற யாரையும் ஏத்த மாட்டேன். அடேங்கப்பா, என் பொண்டாட்டிக்கு என்ன சிரிப்பு.
ஏமல சிரிக்க மாட்டா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவ பயந்த பயத்தை பார்க்கணுமே. என்னை கிழவினே யோசிக்க மாட்டேங்க. ஏன்னா அவ கண்ணுக்கு நான் அழகா தெரியுறேன்.
ம்
அவளுக்கு நான் போட்டியா இருக்கேன்னு நினைக்கா.
ஏ கிழவி, நீ டூ மச்சா பேசுற.
டூ மச்சானே த்ரீ மச்சாவும் பேசுவானே.
உன்ன என்னங்க என்னங்க பார்த்துட்டு இருக்கீங்க?
கிழவி அழகா பேசுறாள்.
ஐயோ, என்னங்க நான் ஃபெவிஸ்டிக் கொண்டு வந்திருக்கேன், அவ வாயில ஒட்டிடுவோம்.
பாவண்டி விடுடி.
ஐயோ, என் புருஷனை ஆட்டை போட பார்க்கல. ஏ கிழவி, ஓடுறியா என்ன நீ?
இந்த பக்கம் வந்த பிச்சு போடுவானே. கரெக்டா நம்ம இருக்க நேரத்துல வந்துகிட்டு அவளை என்ன சிரிப்பு உங்களுக்கு?
ஏன்டி கோவப்படுற? கிழவி சும்மா ஜாலியா பேசுறா.
அவ கிழவி மாதிரியா பேசுறா?
ஏ சும்மா இருடி.
உங்களை என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன பண்ணுவ? இப்படின்னு முத்தம் கொடுப்பியா என்ன?
ஏலே இது ரோடு.
ஏ கிழவி, நீ இன்னும் போலையா?
சரி செல்லம், கோவப்படாத, வா போலாம். இன்னைக்கு அத்தை சாப்பாடு தரலையா?
தந்திருக்காங்க, ஆனா உங்களுக்கு இன்னைக்கு கிடையாது.
ஏன் திவ்யா?
ம், அந்த கிழவி கிட்ட பேசிட்டு இருந்தீங்கல்ல, அதனால இன்னைக்கு நீங்க பட்னி தான்.
திவ்யா சரி போய் பேக் எடுத்துட்டு வா.
நோ வே.
என்ன கோவம் கிழவி மேல உள்ள கோவத்துல பேக்கை கீழே போட்டு ஓடி வந்திருக்க?
பிறகு உங்களை கேட்டா
அவ சும்மா விளையாட்டுக்கு சொல்றாடி. என்ன கேட்ட உடனே நான் போயிருவேன் அப்படியே.
நீங்க பேசுனது அப்படித்தானே இருந்துச்சு?
நான் சும்மா விளையாட்டு பண்ணேன்டி, உன்னை வெறுப்பேத்துறதுக்காக.
தெரிஞ்சுது.
வேற என்ன?
சரி சரி, அந்த பேக்கை போய் எடுத்துட்டு வாங்க.
ஏ அப்புறம்
அப்புறம் ஒன்றும் இல்லை.
கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
சரிப்பா குறைச்சிக்கிறேன், நீங்க போய் எடுத்துட்டு வாங்க.
ஆ ஆமா திவ்யா, ஒரு கிழவி வந்ததுக்கே இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ற? ஒருவேளை.
ஒருவேளை உண்மையிலேயே ஒரு பொண்ணு வந்தா என்ன செய்வேன்னு தானே கேட்க வரீங்க?
ஐயோ ஆமாடி, அதை தான் கேட்க வந்தேன். ஆனா எப்படிடி கண்டுபிடிச்ச?
நீங்க எடுத்துட்டு போன சைஸ்ல நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
சரிடி, என்ன செய்வ?
வெட்டி போட்டுருவேன்.
என்னடி இவ்வளவு சாதாரணமா சொல்ற?
ஆமா பிறகு என் புருஷனை கேட்டா நான் எப்படி தருவேன்? நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேனே. நீங்க எனக்கு தான், நான் உங்களுக்கு தான். நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல யாருமே வரக்கூடாது. அப்படி நமக்கு நடுவுல யாராவது வராங்கன்னா அது நம்ம குழந்தைகளா தான் இருக்கணும். என்ன புரிஞ்சுதா? <laughs> புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன்.
புரிஞ்சுது திவ்யா.
அப்போ வாங்க, நேரம் ஆயிட்டு பேக் எடுத்துட்டு வாங்க.
சரி திவ்யா. கையில யாருமே வீட்டுக்கு போலையா?
இல்ல கௌதம், சக்தி மட்டும் வீட்டுக்கு போயிட்டு இப்போதான் வந்திருக்கா. வேற யாரும் வீட்டுக்கு போல, எல்லாரும் இங்கே தான் இருக்கும். நான் நைட்டே எல்லாரையும் போக சொன்னேன், ஆனால் அவங்க தான் போகாம இருந்துட்டாங்க.
சரிதான் கையில. ராமகிருஷ்ணா இப்படி இருக்கும்போது யாருக்கு தான் வீட்டில் போய் இருக்க முடியும்? என்னாலே வீட்டில் இருக்க முடியல. இப்போ எப்படி இருக்கான்?
இப்போ பரவாயில்ல, ஐசியூல தான் இருக்காங்க.
நீ போய் பாத்தியா?
ஆமா கௌதம், நான் பார்த்தேன்.
நல்லா இருக்காம்ல?
ஆமா கௌதம், நல்லா இருக்காங்க.
சரி கையில, எல்லாரும் சாப்பிட்டியலா?
ராத்திரி யாரும் சாப்பிடல.
ஏன்? அவனுக்கு தான் ஒன்றும் ஆகலைல, சாப்பிடலாம்ல? நல்லா தானே இருக்கான், சாப்பிட வேண்டியதானே?
சாப்பிட முடியல கௌதம்.
சரி கையில, புரியுது. நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரட்டா?
அதுக்கு தான் மாமா போயிருக்காங்க.
ஓ அப்படியா? டீயாவது குடிச்சிங்களா இல்லையா?
ஆமா குடிச்சோம்.
நான் ராமகிருஷ்ணாவை பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம், ஆனால் வெளியில இருந்தா பார்க்கணும்.
ஆ சரி சரி.
வாங்க நான் கூட்டிட்டு போறேன்.
ஆ சரி வரேன். சரி கையில, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ சரி. சக்திட்ட
ராமகிருஷ்ணாவை பார்த்துக்க, நான் அப்போ போயிட்டு வரேன்.
ஆ சரி. சக்தி என்னாச்சு?
ஒன்றும் இல்லை கயலு.
என்னன்னு சொன்னா தானே தெரியும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கயலு.
நேத்தே கவனிச்சேன். கௌதம் என்ன உன்கிட்ட சொல்லிக்காம போறாங்க?
ஹாஸ்பிட்டலில் போயிருப்பாங்களா இருக்கும்.
அப்படிலாம் பார்க்குற ஆள் இல்லையா அவங்க?
நான் ரைஸ் மில் போகிறேன், நிறைய வேலை இருக்கு.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு போ சக்தி.
என்ன
கௌதம் ஏன் உன்கிட்ட பேசாம போறாங்க?
அவங்க ஏன் பேசலன்னு அவங்க கிட்ட கேட்டிருக்க வேண்டியதுதானே?
உன் பேச்ச எடுத்த உடனே அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. என்னதான் ஆச்சு?
கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க.
என்னது கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்களா?
ஆமாம் கயலு.
நீ ஏதாவது அவங்கள சொன்னியா?
இல்லை கயலு, நான் எதுவும் சொல்லலை.
அப்ப என்ன காரணத்துக்காக கல்யாணத்தை நிப்பாட்டினாங்க?
அவங்களுக்கு அவசரமாக கனடா போகணுமா, அதனால நிப்பாட்டிட்டாங்க.
என்ன சக்தி சொல்ற?
ஆமா கையிலு.
சரி, கல்யாணம் நின்னதுக்கு நீ சந்தோஷம் தானே படணும். நீ ஏன் வருத்தப்படுற? நீ நினைச்சது தானே நடந்திருக்கு. கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொன்னேன், கௌதம் வேண்டாம்னு சொன்னேன், அதே மாதிரி தானே எல்லாமே நடந்திருக்கு. பிறகு ஏன் வருத்தப்பட்டுட்டு இருக்க? அதுவும் நீ எதுவுமே சொல்லாமே நடந்திருக்கு. சந்தோஷமான விஷயம் தானே. சந்தோஷப்பட வேண்டிய நேரத்தில் வருத்தப்பட்டுட்டு இருக்க ஏன் சக்தி?
யார் சொன்ன நான் வருத்தப்படுறேன்னு? நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
ஓ அப்படியா? பார்த்தாலே தெரியுது நீ சந்தோஷப்படுறது.
சரி, நான் ரைஸ் மில் போயிட்டு வரேன்.
சரி சக்தி, போயிட்டு வா. என்ன சொன்னாலும் அதான் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க.
கயல், உன் ஹஸ்பண்ட் இப்போ எப்படி இருக்காங்க? கண் முழிச்சிட்டாங்களா?
இல்லை கார்த்திக், இன்னும் ஐசியூல தான் இருக்காங்க.
ஓ அப்படியா? பார்த்துட்டு போகணுன்னு தான் வந்தேன். பார்க்கலாமா?
பார்க்கலாம், ஆனால் வெளியே நின்று தான் பார்க்கணும்.
ஓ அப்படியா?
வா, நான் கூட்டிட்டு போறேன்.
ஆ சரி கயல்.
மாமா,
சொல்லுமா.
இவங்க தான் கார்த்திக். ராமகிருஷ்ணாவை இவங்க தான் காப்பாத்துனாங்க.
ரொம்ப நன்றி தம்பி. இருக்கட்டும் அங்கிள்.
அப்புறம் மாமா, இவங்க என் கூட காலேஜில் படிச்சாங்க. இவங்களும் என் ஃப்ரெண்டு தான்.
ஓ அப்படியாம்மா? சரிம்மா, நல்ல நேரத்துக்கு வந்து உதவி செஞ்சீங்க தம்பி. உங்க உதவியை நாங்கள் மறக்க மாட்டோம். அப்படி சொல்லாதீங்க அங்கிள். என் ஃப்ரெண்டுக்கு நான் உதவி செஞ்சிருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி கார்த்திக், வா போகலாம்.
சரி கயல்.
இந்த பேரை எங்கேயோ நான் பார்த்துருக்கேனே, எங்கே பார்த்தேன்? ஞாபகத்தில் வர மாட்டேக்க. சரி, எங்கேயோ பார்த்துருக்கேன். இந்த பேரை நான் எங்கேயோ கேட்டிருக்கேனே, யார் இது? சரி, யாரோ.
கவலைப்படாத கயல், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, சீக்கிரமா நல்லாயிருவாங்க.
சரி கார்த்திக்.
சரி அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஒரு நிமிஷம்.
என்ன?
நேத்தே நீ சொன்ன உன் ஒய்ஃப்க்கு மருந்து வாங்கணும்னு தான் இந்த சைடு வந்தேன்னு.
ஆமா
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா கயல்,
என்னாச்சா உங்களுக்கு?
ஒரு ஆக்சிடென்ட்ல தலையில அடிபட்டுருச்சு. அதான் சித்த வைத்தியர்கிட்ட பார்த்துட்டு இருக்கோம்.
ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம்ல?
ஹாஸ்பிட்டலில் பார்த்துருந்தோம், ஆனால் சரியாகலை. அதை இவங்க நல்லா பார்ப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு தான் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா? பரவாயில்லையா இப்போ?
ஆமா பரவாயில்ல. சரி நான் போயிட்டு வரேன். உன் ஹஸ்பண்டை பார்த்துக்கோ.
ஆ சரி கார்த்திக்.
நான் ஒன்று கேட்கலாமா?
ம் கேளு கார்த்திக்.
நீ காலேஜில் சொன்னியே, அவங்கள தான் கல்யாணம் பண்ணியிருக்கியா?
ஆமாம் கார்த்திக், அவங்க தான் இவங்க.
சந்தோஷம். அப்புறம் அந்த ப்ரோ வரலையா?
யார் கேட்குறீங்க? கௌதமா?
ஆமா கௌதம் ப்ரோ தான் கேட்குறேன்.
அவங்க வந்துட்டு போயிட்டாங்க.
சக்தி எங்க?
அவளும் வந்துட்டு போயிட்டா.
ஓ அப்படியா? கௌதம் தான் சக்தியை கட்டிக்க போறாங்கன்னு சொன்னேன்.
ஆமாம் கார்த்திக்.
கட்டிக்க போறவங்கன்னு சொல்றேன், அவங்க வந்தது அவங்கள ரொம்ப பேசினாலே அவா?
என்ன சொல்ற கார்த்திக்?
ஆமா கயல், உன் ஹஸ்பண்ட்க்கு என்னாச்சுன்னு வந்ததும் கேட்டா அவங்கள வெட்டிட்டாங்கன்னு கௌதம் தான் சொன்னாங்க. அவங்கள கௌதம் தான் காப்பாத்துறாங்கன்னு சொல்லியிருக்கேன். அவ காதலே வாங்காம எல்லாத்துக்கும் காரணம் இவனா தான் இருப்பான் அப்படின்னு சொல்றா.
எனக்கு இப்படிலாம் பேசுனாளா?
ஆமா கயல், நான் எவ்வளவோ புரிய வைக்க ட்ரை பண்ணேன். ஆனா சக்தினா காதுல வாங்கவே இல்லை. ஆனா அவன் அவங்கள தான் பேசினான். எனக்கே கௌதம பார்க்க பாவமா இருந்துச்சு. நான் ஏன் இவ இப்படி பேசுறான்னு கேட்டேன். என்ன கட்டிக்க போறவா தான் என் மேல உள்ள கோவத்தில் பேசுறா அப்படின்னு சொன்னாங்க. என்ன கோவமா அவங்க மேல அவளுக்கு. பிறகு கௌதம் அவளை தனியாக கூட்டிட்டு போய் பேசுனாங்க.
சரி கார்த்திக், நான் கேட்குறேன்.
சரி கயல் பாத்துக்க, நான் கிளம்புறேன்.
ஆ சரி.
நான் நினைச்சேன் சக்தி தான் ஏதோ பேசியிருக்கான்னு. ஆனால் கல்யாணத்தை நிப்பாட்டுற அளவுக்கு இவ அப்படி பேசுவான்னு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப கடுமையாக பேசியிருக்கா. அவள் என்ன பேசினாலும் கண்டுக்காம மழுங்கி வருவாங்க. ஆனால் அவங்களே கோவப்படுற அளவுக்கு அவள் பேசியிருக்கானா அவள் எப்படி பேசியிருப்பான்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது.
என்னது இவங்களா? கண்ணில் பட்டோம் மாட்டணும், ஒளிஞ்சுக்கலாம். அப்பாட போயிட்டாங்க. இவங்க என்ன எங்க வந்தாங்க? யாரை பக்கம் வந்திருப்பாங்க தெரியலையே. சரி நம்ம போவோம். அத்தான், ராமகிருஷ்ணா எப்படி தான் இருக்கான்? இப்போ பரவாயில்ல ராஜா, ஆனா ஐசியூல தான் இருக்கான்.
அழாதீங்க மைனி, அழாதம்மா கயலு. ராமகிருஷ்ணாவுக்கு ஒன்றாகாது. என் பிள்ளை சிங்கம் மாதிரி இருந்தானே, அவனையே சாச்சிட்டானோல.
யாருன்னு தெரியுமா தான்? ராமகிருஷ்ணாவோட பழைய கூட்டாளிகள் தான். அவனுக்கு இவனுக்கு என்ன பிரச்சனை? இவன் எப்படி திருந்தி வாழலாம் தான் இப்படி பண்ணிட்டானுவ. போலீஸ் பிடிச்சிட்டாங்களோ? ஒருத்தனை தான் பிடிச்சிருக்கு, மற்ற அஞ்சு பேர் தப்பிச்சிட்டானுவ.
யாருன்னு சொல்லுங்க மருமகனே, அவனை போட்டு தள்ளிடுவோம்.
அவசரப்படாதீங்க மாமா, அதெல்லாம் போலீஸ் பார்த்துக்கிடுவாங்க.
மருமகனே, என் பேரன் திருந்தி வாழுதான், அவனை திருந்த விடாம அவனை பண்ணியிருக்கான்னு பாருங்களேன். அப்போ அவனை விட்டு வைக்கலாமா?
கோபமா தான் இருக்கு. என்ன மாமா பண்ண? பொறுமையா தான் இந்த இடத்துல இருந்தாகணும். இந்த நேரத்துல வேகத்தை விட விவேகம் தான் முக்கியம். அதனால பொறுமையா இருப்போம்.
எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது மருமகனே, அவனை வெட்டிடலாம்னு எனக்கு இப்படி தோணுது. என் பேரன் சிங்கம் மாதிரி இருப்பான், பிள்ளைய வெட்டி சாச்சிட்டானுல. அவன் எத்தனை பேரனாலும் சமாளிப்பானே, அவனை எப்படி வெட்டினான்னு
பின்னாடி ஓடி அடிச்சிட்டாங்க தாத்தா.
பின்னாடி கூடி அடிச்சிட்டானுலா? அவன் நேரில் நின்று யாரும் மோத முடியாது, அந்த அளவுக்கு சிங்கம் மாதிரி வருவான்.
பொறுமையா இருங்க மாமா.
இந்த கேட்ட நேரத்துல இருந்து மனசு தாங்க முடியல மருமகனே. யோமனு தெரிஞ்சா வெட்டி சாச்சிருமே. அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, என் பேரன் மேல கை வச்சுட்டு போவானோ, நான் போக விட்டுருவானோ?
சரி மாமா, ஆத்திரப்படாதீங்க, போலீஸ் பார்த்துப்பாங்க. அப்படியும் ஒருத்தனை போலீஸ் பிடிச்சிருக்காங்க.
போலீஸா பிடிச்சாங்க? நாங்க தானே அவனை பிடிச்சு கொடுத்தோம்.
அவன் தான் நம்ம மெயின் ஆளு.
ஆனா மத்தவங்களை என்ன பிடிக்கலையே மாமா. விடக்கூடாது, ஒருத்தனையும் விடக்கூடாது.
அத்தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவேன்னு சொல்லிட்டாங்க. வேற நான் எப்படிமா சொல்ல முடியும்?
எனக்கு போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை மாமா.
ஏமா அப்படி சொல்ற?
பத்து வருஷம் கழிச்சு வெளியே விடுவேன்னு சொன்னாங்க. ஆனா அவனும் என்னன்னா ஒரு மாசத்துல வெளியே வந்து நிக்கானுவன். என்ன மாமா போலீஸ், என்ன மாமா ரூல்ஸ்?
அதுக்கு நம்ம என்னமா செய்ய முடியும்?
அவனோட வெட்டணும் மாமா.
அப்படி சொல்லாதம்மா, நீ படிச்ச பிள்ளை, சொன்னா புரிஞ்சுப்ப. இவ்வளவு ஆத்திரம் வேண்டாமா. எனக்கு புரியுது, புருஷனுக்கு ஒண்ணுன்னா எந்த ஒரு பொண்டாட்டியும் பார்த்துட்டு இருக்க மாட்டா, கோவம் வரத்தான் செய்யும்.
உங்களுக்கு தெரியாத சித்தப்பா, அவன் என் கண் முன்னாடியே நான் அவனை வெட்டுறேன், நீ அதை பாருன்னு சொன்னான்னு சித்தப்பா. அப்ப எனக்கு எப்படி இருந்திருக்கும் சித்தப்பா பார்க்க? என்னால தாங்க முடியல சித்தப்பா, அதான் நான் அப்படி சொல்றேன்.
சரிம்மா அழாத, ராமகிருஷ்ணாவுக்கு ஒன்னும் ஆகாது, நீ ஆத்திரப்படாத. உன்னோட நிலைமை எனக்கு புரிஞ்சுக்கிட முடியுது.
அதான் சித்தப்பா நான் வெட்டணும்னு சொன்னேன்.
அவன் வெட்டினான் அதனால நானும் வெட்டுவேன் அப்படின்னு போனா இது எப்போமா முடியும்? இதுக்கு ஒரு முடிவே இருக்காது. சித்தப்பா சொல்றேன், போலீஸ் பாத்துக்கிடுமா. இந்த போலீஸ் சரியில்லைன்னா என்ன, மேல இடத்துல சொல்லி ப்ரெஷர் கொடுப்போம், ரூல்ஸ் பிரகாரம் போவோம்.
நான் பிரஷர் தான் கொடுத்துட்டு இருக்கேன் தம்பி. நான் சும்மா விட்டுருவேனா? என் பிள்ளை மேல கையை வச்சுட்டு எவனாவது தப்பிக்க முடியுமா? இல்ல நான் தப்பிக்க தான் விட்டுருவேனா? அந்த போலீஸ்காரனுக்கும் ஒரு வழி பண்ணி தான் வச்சிருக்கேன். பத்து வருஷம் உள்ள தள்ளுவேன்னு சொல்லிட்டு அவனுக்கிட்டே காசு வாங்கிட்டு ஒரே மாசத்துல வெளியே விட்டுருக்கான். சொந்தக்காரன் நினைச்சேன், முதுகுல குத்திட்டான்.
தெரிஞ்சவன் தானே என்ன முதுகுல குத்துறான். எவனையுமே நம்ப முடியல, எவனையும் நம்பவும் கூடாது இந்த காலத்துல. ஒருத்தனும் நல்லவன் கிடையாது.
ஆமா தம்பி, நீங்க சொல்றது சரிதான். எவனையும் நம்ப கூடாதுன்னு நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சவனா இருக்கான், சொந்தக்காரனா இருக்கான்.
நல்ல நேரம் அந்த இடத்துக்கு ராமகிருஷ்ணாவோட ஃப்ரெண்டும் கயலோட ஃப்ரெண்டும் வந்து காப்பாத்திருக்காங்க. இல்லைன்னா என் மருமகனோட நிலைமை ரொம்ப சீரியஸ் ஆயிருக்கும்.
சரியா தான், ராமகிருஷ்ணாவை நாங்கள் பார்த்துட்டு போறோம். சரி ராஜா.
ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறீங்க?
சொந்தக்காரங்கம்மா.
நான் இல்லைன்னு சொல்லல சார். இது என்ன ஹாஸ்பிட்டலா இல்ல மார்க்கெட்டா? இத்தனை பேர் நிக்கிறாங்க, அதுவும் ஒரே இடத்துல. டாக்டர் ரவுண்ட்ஸ் வராங்க. இவங்களாம் இப்படி நிக்கிறத பார்த்தா எங்களை தான் கத்துவாங்க. அதுக்கு தான் சொல்றேன்.
சரிம்மா, நாங்கள் பார்த்துட்டு போயிருந்தோம்.
உள்ளெல்லாம் போய் பார்க்க கூடாது, வெளியே நின்று பார்த்துட்டு கிளம்புங்க டக்குன்னு.
அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் சிஸ்டர்.
நீங்க ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க மேடம்? டாக்டர் எங்களை தான் கத்துவாங்க, உங்களை சொல்ல மாட்டாங்க.
அப்படி உங்களை கத்துனாங்கன்னா எங்ககிட்ட வந்து சொல்லுங்க, நாங்க சொல்லிக்கிறோம்.
சரி மேடம்.
சரிம்மா, நீ கோவப்படாத. யார் நிக்கணும் யார் நிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்களுக்குலாம் என்ன உரிமை இருக்கு? ஹாஸ்பிட்டல்னாலே அப்படித்தானம்மா, அவங்க சொல்றதை தான் நம்ம கேட்கணும். இருந்தாலும் சரிம்மா, கோவப்படாத. அவங்களுக்குலாம் என்ன தெரியும் நம்ம குடும்பத்தை பத்தி? சரிம்மா, நாங்க பார்த்துட்டு போறோம், நீ கோவப்படாத. நேற்று நைட்டு வந்து இப்படி தான் கத்துனான். ஏன் இத்தனை பேர் இருக்கீங்க பார்க்கறதுக்கு? யாராவது ஒருத்தர் இருந்தா போதாதா அப்படின்னு கேட்கா. எனக்கு அவங்க புருஷன், இவங்களுக்கு அவங்க மவன், யாரால அப்படியே விட்டுட்டு போக முடியும்? கொஞ்சம் கூட அறிவு இல்லாம பேசிக்கிட்டு. சரிம்மா கையில கோவப்படாத, நாங்க பார்த்துட்டு கிளம்புறோம். சரி சித்தி, அவ அப்படி சொல்லிட்டேன்னு நீங்க எதுவும் நினச்சிக்கிடாதீங்க.
அதான் எங்களுக்கு தெரியுமேம்மா, ஹாஸ்பிட்டல்னாலே இப்படி தானே சொல்லுவாங்க.
சரி சித்தப்பா,
நாங்கள் பார்த்துட்டு போகிறோம்.
ஆ சரி. மாமா எப்படிக்கா இருக்காங்க இப்போ? பரவாயில்ல திவ்யா.
யார் இப்படி பண்ணா?
ராமகிருஷ்ணாவோட பழைய கூட்டாளிங்க.
என்னப்பா சொல்றீங்க? அவங்க ஏன் இப்படி பண்ணணும்?
என் பிள்ளை திருந்தி வாழ்றது பிடிக்காம தான் முதுகுல குத்திட்டானுவன்.
ஃப்ரெண்ட்ஸ்னாலே அப்படி தானே.
ஆமா தம்பி, என் பிள்ளை குத்து உயிரும் கொலை உயிருமா வந்து கிடக்கான். என் பிள்ளைய நான் அப்படி ஒரு நாள் படுத்த படுக்கையா பார்த்ததே இல்லை. சுறுசுறுப்பா அங்க இங்கன்னு ஓடிக்கிட்டே அலைவான். ஆனா அவனையும் எப்படி சாச்சிட்டானோல.
சரிப்பா, ராமகிருஷ்ணாக்கு ஒன்றாகாது, நீங்க வருத்தப்படாதீங்க.
நல்ல நேரத்துக்கு சக்தி மாப்பிளையும் கயலோட ஃப்ரெண்டும் வந்ததுனால என் பிள்ளைய இன்னைக்கு உயிரோட பார்க்க முடிஞ்சுது.
சக்தி மாப்பிள்ளையா? சக்திக்கு கல்யாணம் முடிச்சிட்டா?
இல்லை வினோத், அவளை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ள.
ஓ அப்படியா, நாங்க போய் பார்க்கலாமா?
ஆமா வினோத், பார்க்கலாம். வெளியே இருந்தா பார்க்கணும், ஏன்னா ஐசியூல இருக்காங்க. உள்ள பார்க்க அனுமதிக்கல. நார்மல் வார்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும்.
சரி கயல்.
வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். ஆ சரி.
உன்னோட ஃப்ரெண்டு வந்து காப்பாத்துறாங்கன்னு சொன்னாங்க, யார் கயல்? ஸ்கூல் மேட்டா?
ஐயோ, நான் உன்கிட்ட சொல்ல மறந்துட்டு பாத்தியா?
என்னது?
மாமா ஃப்ரெண்டுன்னு சொன்னது கார்த்திகா தான்.
என்னது கார்த்திகா?